Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். ஆஹ் நம்ம Lucky Silk எங்க இருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டர்ல தான் நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. நீங்க வந்து நம்ம ஷாப்புக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆஹ் ஒரு கால் பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லைனாலும் நீங்க கூகுள் மேப்ல போய் Lucky Silk அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூட் மேப் காமிச்சிரும். ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்துடலாம். அப்படி இல்லைனாலும் கீழே அட்ரஸ், அந்த வாட்ஸ்அப் கால் சரி, கீழே அட்ரஸ்க்குன்னு ஒரு நம்பர் எழுதியிருப்பேன். அந்த நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எப்படி கோயம்புத்தூர்ல வந்துட்டா எப்படி நம்ம ஷாப்புக்கு வரலாங்கிற அட்ரஸ் ஈஸியாக அதில் சொல்லிடுறேன். அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கலெக்ஷன் என்ன பார்க்க போறோம் பார்த்தா என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதிரடி ஆஃபரோட தான் போட போகிறோம். ஆடி ஆஃபர் நம்ம நம்ம ஷாப்பை பொறுத்தவரைக்கும் தொடங்கிருச்சு. இப்போ இனிமேல் இருந்து எல்லாமே ஆடி ஆஃபராக தான் கொடுக்கலான்னு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். எல்லா ஸ்டாக்குமே இப்போ வந்துட்டு இருக்கு, ஒன் பை ஒன்னாக வந்துட்டு இருக்கு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை சின்ன ஷாப் வச்சிருக்க மாதிரி இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வாங்க. கலெக்ஷன்ஸும் சரி, ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளாக கொடுத்துட்டே இருப்போம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் ஒவ்வொரு சாரி நாங்கள் எவ்வளோ சீப்பாக கொடுக்குறோம் அப்படின்னு. அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். நீங்கள் சேல்ஸ் பண்ணுறவரா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம ஒரு டைம் நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. நீங்கள் எப்படி சேல்ஸ் பண்ணலாம், எப்படி எதில் மார்ஜின் வைக்கலாம் வைக்கக்கூடாதுங்கிறது எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு பக்காவாக நான் சொல்லி உங்களுக்கு சூப்பராக ரெடி பண்ணி கையில் கொடுத்துருவோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கலெக்ஷனில் பார்க்கக்கூடிய சாரீஸ் என்ன பார்த்தீங்கன்னா நேற்று போட்டிருந்த சாரீஸை இன்னைக்கு ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்காக. ஏன்னா நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருந்த சாரீ தான் இப்போ உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோ ஒரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோ ஒரு சரியாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர்னே சொல்லலாம். ஸோ ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கிறிஸ்டல் சிஃபான்ல ஒரு அழகான சாட்டின் பார்டரோட கொடுத்துருக்கோம். ஸோ கலர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ யூனிக்கான ஒரு கலரு, கண்டிப்பா மிஸ் பண்ணிடாம ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கலர் என்னைக்குமே நான் பெஸ்ட் கலர் தான் உங்களுக்கு போடுவேன், உங்களுக்கு தெரியும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு பர்பிள் கலர் தான் அடுத்த கலர் நம்ம பார்க்க போறோம். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ அருமையான ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன்ல பாருங்க எவ்வளவு கியூட்டான ஒரு கலர் பாருங்க. டிஃப்ரெண்டான ஃபிளாரல் டிசைன் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே கியூட்டா இருக்கு கலரு. இந்த கலர் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இதுல பீஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பீஸ் ஐம்பது பீஸ் தான் கையில் அவைலபிள் இருக்கு. அதனால வீடியோ போட்டோன்னு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒயிட் கலர். ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு ஃபேவரட்டான ஒரு கலர்னு சொல்ல ஒயிட்டை பொறுத்த வரைக்குமே ஒரு அழகான ஒரு டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஃபுல்லாமே ஃபிளாரல்ல ஒரு அருமையான ஒரு பேட்டர்னு, எல்லாமே வித் பிளவுஸோட ஒரு சூப்பரான ஒரு பிரீமியம் குவாலிட்டி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்பவே அழகா இருக்கு சாரி. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஸ்வீட்டான ஒரு கலர்னு சொல்லலாம் அந்த கலர் பொறுத்தவரையும். அந்த டிசைன்ல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்கா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்பவே கியூட்டா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதுலயே ஒயிட் கலர்லயே இது வந்து பாத்தீங்கன்னா கலர் மட்டும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வரும். அது ஒரு கலர் நம்ம பார்த்தோம் ஒயிட்ல. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு அதுலயே மைல்டு கலர்னே சொல்லலாம். ஸோ சூப்பரா இருக்கு கலர் காம்பினேஷன், எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இதுவுமே ரொம்பவே அழகா இருக்கு. இந்த கலர் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஒயிட்லயே பாருங்க, இது ஒரு ஆஷ் கலரு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு, இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. டிசைன்ஸும் சரி, கலரும் சரி, காம்பினேஷன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு பிங்க் கலர்ல ஃபுல்லாமே ஜிக்ஜாக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கலர் காம்பினேஷன்ல. ஸோ சூப்பரான ஒரு பேட்டர்ன். நல்ல ஸ்டஃப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரீமியம் குவாலிட்டி, ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர்ல ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைட் ஒரு ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. அங்கங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே ஃபிளாரல்ல இருக்கு. ரொம்பவே கியூட்டா இருக்கு கலர் காம்பினேஷன் இது. இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு லைட் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர்னு சொல்லலாம். ப்ளூவும் இல்ல கிரீனும் இல்லாம ஒரு வித்தியாசமான ஒரு கலரு. ஸோ இங்க பாருங்க, ஸ்கை ப்ளூ கலர் மாதிரி ஒரு கலரு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த ஃபிளாரல் அந்த பேட்டர்ன் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ யூனிக்கான ஒரு கலெக்ஷன். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்கு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ எல்லாத்துக்குமே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலர்னா இந்த கலர் இந்த கலர் கண்டிப்பா நீங்க சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபிளாரல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, டார்க் கலர் ஒண்ணு. ஸோ எவ்வளவு அழகா இருப்பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு மெரூன் கலர்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. நல்ல ஒரு அழகான மெரூன் பார்டர்ல ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி லைன்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்டாகவும் இருக்கு கலெக்ஷன்ஸ், ரொம்பவே அழகா இருக்கு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலரு. ஸோ இந்த ஃப்ளவர் டிசைன்ஸ்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ யூனிக்கான ஒரு கலர்னா இதுதான் சொல்லலாம். ரொம்பவே அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒயிட் கலரு. ஸோ எல்லாத்துக்குமே பிடிக்கும் கண்டிப்பாக ஒயிட் கலரு. இங்க பாருங்க, அதுக்கு ஃப்ளாரல் டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒயிட் கலர்ல ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து கிறிஸ்டல் சிஃபான்ல கொடுத்துருக்காங்க. ஆனால் சாரி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல இருக்கும். நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு லைட் கிரீன் கலருக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்து நல்ல சாட்டின் பார்டரோட செம யூனிக்கான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஜிக்ஜாக் டிசைன் எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. சாரி சூப்பரான ஒரு சாரி, நல்ல ஒரு ஃபுல்லாமே உங்களுக்கு ஜிக்ஜாக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு, யூனிக்கான ஒரு கலெக்ஷன் தான். இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க ஒயிட் கலரு. நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அது ஒயிட்டுக்கு இந்த பிங்க் கலர் வர்றப்போ பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது எல்லாமே சூப்பராக இருக்கும், செம க்யூட்டாகவும் இருக்கும் சாரி. கண்டிப்பாக வேணா சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணால் மட்டும்தான் சாரி அவைலபிள் கிடைக்கும், இல்லைன்னா கண்டிப்பாக கிடைக்காது. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒயிட்லேயே பாருங்க, இது ஒரு கலரு. ஸோ ஒயிட் ஏன் அதிகமாக கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா ஒயிட் போட போட டக்கு டக்குன்னு வித்துட்டே இருக்குது. நிறைய பேர் திருப்பி ரீஸ்டாக் கேட்டே இருக்கிறாங்க. அதுக்காக மட்டும்தான் அந்த ஒயிட்டை கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருப்பாருங்க. இந்த டிசைனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளோ ஹைஃபையாகவும் அவ்வளோ ரிச்சாகவும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு இங்கிலீஷ் கலர்ல இங்க பாருங்க, அந்த ஆனியன் பிங்க் கலர்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க அந்த கலர் காம்பினேஷன்லாம். ஸோ பியூட்டிஃபுல்லா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. இந்த இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. கிரீன் கலரு பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு வித்தியாசமாக கலெக்ஷனும் ரொம்பவே டிஃப்ரெண்டாகவும் இருக்கு. கிரீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு Pink colour. So எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அட்ராக்ஷனான ஒரு கலரு. லைட்டு ஒரு அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலர் தான் இதுவுமே. நல்ல ஒரு அழகான செல்ஃப் பார்டரே இதுக்கும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு எல்லோ ஷேட்ல நல்ல ஒரு அழகான கான்ட்ராஸ்ட் பார்டரோட ஒரு வயலட் பார்டர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு கியூட்டான ஒரு காம்பினேஷன்ல செம்ம வித்தியாசமா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க, சூப்பரா இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் காமிக்கிறோம் பாருங்க. அதுலேயே பாருங்க, நல்ல ஒரு எல்லோ கலர்ல ஃபுல்லாமே ஜிக்ஜாக் டிசைன்ஸ்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாருங்க எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. இதுவுமே ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு குவாலிட்டியில டிஃப்ரெண்டான ஒரு மெட்டீரியல் இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க, சூப்பரா இருக்கு. அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ஜார்ஜெட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த சாரியோட டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஒரு ஆஷ் கலர் மாதிரி ஒரு பேட்டர்னை கொடுத்துருக்காங்க. ஸோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் கலர் காமிக்கும் பாருங்க. அதுலேயே பாருங்க ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலரு. ஸோ பாருங்க பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ அட்டகாசமான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் பின்னாடி ஃபிளாஷ் லைட் கட் பண்ணு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பியூர் ஜார்ஜெட்ல அழகான சாட்டின் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. கலைஞர் மூணு பீஸ் இருந்துச்சு பாரு. இந்தா. இந்தா இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, பீச் கலர்னு சொல்லலாம். ஸோ பீச் கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு ஃபிளாரல் டிசைன்ஸ்ல போட்டு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌன் கலரு. ஏஜ் இந்த கலர் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சாட்டின் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டிசைன் ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவுமே ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அதுல ஒயிட் கலரு. ஒயிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கிரே கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ ரொம்பவே அழகா இருக்கும். இந்த பேட்டர்னே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கியூட்டா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பீஸ் மட்டும்தான் இப்போ ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. பாக்கி எல்லா சாரியுமே சோல்ட் அவுட் ஆயிருச்சு. இது இந்த போட்ட உடனே டக்கு டக்குன்னு புக் ஆயிரும். வீடியோ பார்த்த உடனே டக்குன்னு எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க எவ்வளவு அழகான கலர் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலரு. இந்த சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ போட்டாலும் சரி டிமாண்ட் ரொம்பவே இருக்கும். ஏன்னா இந்த பட்ஜெட்ல இந்த ஒரு குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. அதுக்காக சொல்றேன். சூப்பரான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு <clears throat> white கலர்ல வித்து அழகான ஒரு ப்ரௌன் கலரு. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு. ஒயிட் வித் அழகான ஒரு காஃபி ப்ரௌன் ஜார்ஜெட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க.
அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சாட்டின் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்குற சாரீஸ் எல்லா டிசைனுமே உங்களுக்கே தெரியும், அவ்வளோ ஒரு யூனிக்கான ஒரு டிசைனு. குவாலிட்டியும் சரி டிசைனும் சரி அவ்வளோ ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்காகவே நான் சொன்ன மெயினாக இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. சீக்கிரமாகவே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் வித் ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன்ல ஒயிட் வித் ஒரு எல்லோ கலர் பூல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருப்பாருங்க. இந்த கலெக்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இது வேணாலும் சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வித் ப்ளவுஸோட ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபிளாரல்ல நல்ல ஒரு சாட்டின் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே யூனிக்கான ஒரு டிசைனு. இப்போ பாருங்க எவ்வளோ அழகா இருப்பாருங்க. வித்தியாசமான ஒரு ஜார்ஜெட்ல ஒரு சூப்பரான ஒரு பார்டர், சாட்டின் பார்டர். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இப்போ நான் அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு பீச் கலரு. இந்தா இங்க பாருங்க எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கலரு, டிஃப்ரெண்டான ஒரு கலர்ல ஒரு அழகான ஒரு ஃபுல்லாமே ஃபிளாரல் டிசைன்ஸ்ல போட்டு கொடுத்து ரொம்ப யூனிக்கா கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு கலர்னே சொல்லலாம். இதை பொறுத்தவரை ரொம்பவே க்யூட்டான ஒரு கலரு, எல்லாத்துக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பிரைட் கலரு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு ஆஹ் அந்த கலர் ஐஸ்கிரீம் கலர்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்தா கிரீன் கலர்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கலர்ல சின்ன சின்ன ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு. இப்போ நெக்ஸ்ட் காமிக்கிறேன் பாருங்க. இந்த ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கிரீன் கலர் பார்க்குறோம். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க இந்த கலரு. இந்த காம்பினேஷன் கலர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் ஒயிட் தான் பார்க்க போறோம். இங்க பாருங்க, ஒயிட்ல வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கிரே கலரு. ஸோ எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல லைட் ஒரு சாக்லேட் கலர் மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ யூனிக்கான ஒரு கலெக்ஷனு, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக போட்டுட்டு எல்லாமே உங்களுக்கு வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா பொறுத்தவரை ரெண்டு சாரி எடுக்கிற ஷிப்பிங் வெறும் ஐம்பது ரூபா தான் போட்டிருக்கேன். அதனால வேணுங்கிற டக்குனு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் முடிஞ்சு நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேற கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்றேன். அது ஒரு உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் பயாஸ்.